அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் KAVI PROPERTIES. நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தானே போடக்கூடிய வீடியோஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா மொத்தத்திலே 2 ஏக்கர் 8 சென்ட் டோட்டலாகவே. இது நம்ம இடத்தோட பக்கத்தில் இருக்க தோட்டம். எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு போரில் கிட்டத்தட்ட 5 ஏக்கருக்கு அதில் தண்ணி பாசனம் இருக்குது. நம்ம இடத்துக்கு வந்து போகிறதுக்கு பாதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 அடி பாதை. தார் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே நம்ம இடம் இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் கண்ணு கட்டின தூரத்தில் தான் இருக்குது. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்னதாக ஒரு விவசாயம் பண்ணணும், ஒரு தோட்டம் போட்டு பண்ணணும்னா இருந்தாலும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். சுத்த செவல் மண், உங்களுக்கு நல்ல மணல் சரம். இந்த இடத்துல நீங்கள் என்ன போட்டாலும் வரும். அதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு மண். பக்கத்துலேயே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தென்னை, எலுமிச்சை, அது போக கடலை, இந்த மாதிரி பயிர்கள் பயிரிட்டுருக்குறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீர் சிரமும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே வீடுகள், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மெயின் ரோடே வந்துடும். இது நம்ம இடத்தோட தென்புறத்தில் உள்ள இடம். இதில் ஃபுல்லாக உளுந்து பயிரிட்டுருக்கிறாங்க. இப்போ சீசன் வந்து உளுந்து. மொத்தமாக 2 ஏக்கர் 8 சென்ட் 40 அடி ரோடு. சுற்றி பனைகள் இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளோட எல்கையில் கீழ்ப்புறமும் பனைகள் இருக்கும், மேல்புறமும் பனைகள் இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் டு ஆலங்குளம் போகிற ரோட்டிலேருந்து வேப்பங்குளம் பக்கத்தில் இருக்குது. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் பஸ்ஸில் வந்து கூட இறங்கிக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை 6,85,000 ரூபா சொல்கிறாங்க. விலை குறைச்சி பேசிக்கலாம். சின்னதாக ஒரு பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூப்பரான ஒரு இடமா இருக்கும். இந்த இடம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுத்த செவல் மண், அதாவது மணல்னால் இப்படி ஒரு மண், நல்ல மண் இது.